வணக்கம். ஈசாவாஸ்யம் இதம் சர்வம். அனைத்து உயிர்களிலும் பிரபஞ்சம் என்னும் இறை தன்மை வியாபித்திருக்கிறது. குருவருளால் தினம் ஒரு பதிவை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பயனுள்ள தகவல்களை பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். பெரும்பாலானோர் என்னிடம் கேட்கும் கேள்வி என்னவென்றால், நீங்கள் தினமும் ஒரு ஆன்மீக ஆரோக்கிய பதிவை அனுப்புகிறீர்கள். நீங்கள் கூறும் இத்தகைய ஆன்மீக ஆரோக்கிய விஷயங்களை படித்து அல்லது கேட்டு யாரோ ஓரிருவர் முயன்று இறைநிலை அல்லது தியான அனுபூதியை பெற்று அவர்களின் வாழ்வில் ஆனந்தமும் ஆரோக்கியமும் அடைந்து விட்டார்கள் என்றே வைத்துக் கொள்வோம். அதனால் இந்த உலகுக்கு என்ன நன்மை வந்துவிடப் போகிறது? பிரபஞ்ச வாழ்வை பொறுத்தவரை நன்மைகள் தீமைகள் என்பது மாறக்கூடியது. எனவே இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுதும் சரி, அதற்கு பிறகும் சரி, பரம்பொருளோடு கலந்து நிற்பது மட்டுமே நன்மையாகும் என்பது கோட்பாடு. இந்த உலகுக்கு யாரும் நன்மை செய்ய தேவையில்லை, அதற்கு தீமை செய்யாமலிருந்தாலே போதும். மலையாக விழுகின்ற ஒவ்வொரு சிறு சிறு நீர்த்துளிகள்தான் பூமியில் விழுந்து ஓடைகளாகி நதிகளாகி மிக பெரிய சமுத்திரமாக மாறுகின்றன. கடுகை விட சிறிய ஆலமரத்தின் ஒரு விதை முளைத்தால் அதிலிருந்து எத்தனையோ லட்சம் மரங்கள் உருவாகி விடுகின்றன. அதுபோல இந்த மானிட சமுதாயம் என்பது ஒவ்வொரு தனி மனிதனின் கூட்டேயாகும். ஒவ்வொரு தனி மனிதனிடமும் ஏற்படுகின்ற நல்ல ஆன்மீக மாறுதல்கள் ஒட்டுமொத்த சமுதாயத்தின் மாற்றமே ஆகும். நாம் ஒருவர் நம்மை மாற்றிக்கொள்வதால் மட்டும் இந்த உலகம் மாறிவிடப் போகிறதா என்ன என்று ஒவ்வொருவரும் எண்ணி எண்ணியே ஒட்டுமொத்தமாக நன்மைகளை இழந்து நிற்கிறோம். எதிலும் துவக்கம் என்பது ஒன்றுதான், ஒன்றுதான் பலவாக விரிந்து இந்த உலகாக நிற்கின்றது. ஒன்றுதான் கோடியாக பல்கி பெருகுமே அன்றி உருவாகும் போதே கோடியாக உருவாவதில்லை. நாம் அனைவரும் உடல் வேறு, மனம் வேறு, முகம் வேறு என்று பிரிந்து கிடந்தாலும் நம் அனைவரையும் இயக்கும் சக்தி மையப்புள்ளி என்னவோ அனைவருக்கும் ஒன்றுதான். அவ நம்பிக்கைதான் நம்மை நன்மைகளை அடையவிடாமல் தடுக்கிறது. இங்கு காணும் மலைகளும் நதிகளும் செடிகளும் மரங்களும் விலங்குகளும் மற்ற உயிரினங்கள் யாவும் இறை தன்மை கொண்டவைகளே.
ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் என்னும் வேத வாக்கியம் அனைத்து உயிர்களிலும் பிரபஞ்சம் என்னும் இறை தன்மை வியாபித்திருக்கிறது என்று கூறுகின்றது. ஒன்றான நாம் அனைவரும் மனதளவில் பிரிந்து கிடக்கின்றோம். அந்த பிரிவெனும் தடைகளை, மாய திரைகளை அகற்றிவிட்டோமேயானால் தீமைகளை விட வேகமாக நன்மைகள் உலகமெங்கும் பரவும் என்பதில் உறுதியான நம்பிக்கை வையுங்கள். புத்தர் ஒருவர்தான். அவர் கொள்கைகள் உலகமெங்கும் பரவி பல நல்ல மாற்றங்களை விளைவிக்கவில்லையா? அதுபோலவே ஆதிசங்கரர், வள்ளலார், சுவாமி விவேகானந்தர், சுவாமி மதுரானந்தர், ரமணர் போன்ற எண்ணற்ற தனி மனிதர்கள் தங்களுக்குள் விளைந்த நல்ல மாற்றங்களை எங்கும் பரவும்படி செய்யவில்லையா? எனவே ஒவ்வொருவரும் நம்மை செம்மைப்படுத்தி கொண்டாலே போதும், இந்த உலகில் ஏற்படும் தீமைகள் யாவும் நன்மைகளாக மாறும். ஒரு விளக்கு ஒரு ஊருக்கே ஒளி தரும். ஒரு விளக்கிலிருந்து பல விளக்குகளை ஏற்றப்படும் பொழுது அது இந்த உலகையே ஒளிமயமாக்கிவிடும். இதில் முதன் முதலில் எந்த விளக்கிலிருந்து ஒளி வந்தது என்று தேடி அதை வணங்குவதே நம் இயல்பாக இருக்கிறது. மாறாக அந்த விளக்கிலிருந்து நாமும் ஒரு விளக்கை ஏற்றி சுற்றுப்புறத்தை ஒளிமயமாக்குவோம் என்று எண்ணி செயல்பட ஒவ்வொருவரும் பழகிக்கொண்டோமேயானால் நன்மையை தவிர வேறெதுவும் இல்லை. அதுவே ஆன்மீகம், அதுவே ஆரோக்கியம், அதுவே ஆனந்தம், அதுவே நிறைவு, அதுவே பரிபூரணம், அதுவே சிவம். ஓம் நம சிவாய. நமது தர்மம் பல உண்மையான அர்த்தங்களை உள்ளடக்கியது. இது மதம் அல்ல, ஒரு அற்புதமான வாழ்க்கை முறை. இதுவே சனாதன தர்மம். ஆன்மீக வாழ்க்கைக்கு ஹிந்து சமய விழிப்புணர்வு அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி அகிலம் புகழும் பாரதத்தை உருவாக்குவோம்.